Hi guys, welcome to Big Topic. திமுகவுடைய அண்டா நாந்தா அப்படின்னு தன்னைத்தானே பார்த்தோன்னா பட்டம் கொடுத்துக்கிட்ட ஒரு நபர் செந்தில்வேல். திமுக பற்றி பேசுவார், ஆனால் பத்திரிகையாளர் அப்படிம்பாங்க. திமுகவோட ஆதரவாளர் மாதிரியே பேசுவார், ஆனால் பார்த்தோன்னா நாங்கள் வந்து பத்திரிகை தர்மத்தோட பேசுகிறோம், மனசாட்சியோட பேசுகிறோம் அப்படின்னு திமுகவுக்கே முட்டு கொடுத்துட்டு இருப்பாரு. அந்த லெவலில் திமுகவோட அண்டா அப்படின்னு அவருக்கு அவரே பேர் வச்சுக்கிட்டாரு. அது சரியாகவும் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அந்த நபர் ரீசெண்டாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இளைஞரணி மாநாடு, அந்த மாநாடு எந்த அளவுக்கு கேளிக்கை கூத்தாச்சு, அங்கே இருக்கிற பேசுனவங்களெல்லாம் பார்த்தோன்னா எந்த அளவுக்கு கொத்தடிமைத்தனத்தோட பேசுனாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்துருந்தோம். அதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதை யாராவது பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்க செக் பண்ணி பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ அந்த இளைஞரின் மாநாட்டில் சில கிளிப்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தோன்னா சார் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. என்ன அப்படின்னா, பேசும் படம் தற்குறிகளுக்கு பாடம். எப்படி ரைமிங், பேசும் படம் தற்குறிகளுக்கு பாடம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன அப்படி பேசும் படம் அப்படின்னு போட்டிருக்காரு அப்படின்னா, சேர்ல சிற்றுண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஸ்நாக்ஸ் பாக்கெட் வச்சது, அவங்கள கூட்டிகிட்டு வந்த பஸ்ஸை நிறுத்தி நிறுத்தி வச்சிருக்காங்களா அந்த பஸ் எடுத்து ஃபோட்டோ போடுறது, இதில் என்ன பார்த்தோன்னா தற்குறிகளுக்கு பாடம் அப்படின்னு இவங்க சொல்ல வராங்க அப்படின்றது தெரியல. அதாவது கவர்மெண்ட் பஸ் எல்லாம் எடுத்துக்கங்க, அந்த பஸ்ஸை வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்து அதில் உங்கள் கட்சியினுடைய தொண்டர்களை கூட்டிகிட்டு வாங்க, கூட்டிகிட்டு வந்து நிறுத்திக்கிங்க. அங்கே பொதுமக்கள் பஸ் இல்லாமல் பார்த்தோன்னா ஒரு சரியான பேருந்து வசதி இல்லாமல் மக்கள் அல்லல் படட்டும் அப்படின்றது இந்த செந்தில்வேல் பார்த்தோன்னா சொல்ல வர்றாரா என்னன்றது புரியல. திமுகவுக்கு எப்படி கூட்டம் சேர்க்குறாங்க? அரசு பேருந்துகளை எடுத்துகிட்டு வந்து அதில் பார்த்தோன்னா மக்கள் அடைச்சி கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சிடுறாங்க. ஆனால் அந்தந்த ஏரியாக்களுக்கு அந்தந்த ஊர்களுக்கு போக வேண்டிய பேருந்துகள் பஸ் வசதி பஸ் வசதி கூட அந்த டைமில் இல்லாமல் மக்கள் பார்த்தோன்னா அவதிப்பட்டுருக்காங்க. இது ஒரு குற்றச்சாட்டாக போயிட்டுருக்கு. அந்த மாதிரி என்ன பார்த்தோன்னா இந்த மாதிரி பஸ் எடுத்துகிட்டு வந்து எங்களை எங்களை மாதிரியே நீங்களும் வந்து மாநாடு நடத்திக்கிங்க அப்படின்னு சொல்கிறாரா, அதுதான் பேசும் படம்னு இந்த அண்டாவாயன்னு சொல்கிறாரான்றது முதல் கேள்வி. அதுக்கப்புறமா சிற்றுண்டி அப்படின்றாரு. என்ன சிற்றுண்டி? அங்கே சேர்லலாம் பார்த்தோன்னா வச்சுருக்காங்க மிச்சரு, அதுக்கப்புறமா ஸ்வீட்டு, அதுக்கப்புறமா வாட்டர் பாட்டில் அப்படின்னு எல்லாம் வச்சுருக்காங்க. அந்த சேரில் வச்சுட்டு அவங்க அந்த சேரில் வந்து உட்காரவங்க அதை எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு மாதிரி. இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்ப்பாங்க. அது நல்ல விஷயம்தான், இல்லைன்னு நம்ம சொல்லலை, அதை நம்ம கேவலப்படுத்தவும் கிடையாது. ஆனால் யாரோட பணத்தில் பண்ணுறீங்க? யார் இதுக்கு பணம் கொடுக்குறா அப்படின்னா மக்களுடைய பணம். இவங்க அதில் கொள்ளையடிச்சிருக்கிற காசெல்லாம் எடுத்து வச்சு பார்த்தோன்னா இந்த மாதிரியான நேரங்களை யூஸ் பண்ணி கூட்டத்தை கூட்டி எங்களுக்கு பெரிய அளவில் ஒரு படை இருக்குது, அடுத்த எலெக்ஷன் நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. அதுக்கு கொள்ளையடிச்ச காசுகளை பயன்படுத்தி இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் பாக்கெட்லாம் வைக்கிறாங்க. இது நடக்குது. இதை வந்து விஜய் பண்ணணுமாமா? விஜய் எப்படி பண்ணுவார்? அவர் என்ன உங்களை மாதிரி மக்கள் கொள்ளையடிச்சே வச்சிருக்காரு, பணத்தை நிறைய வச்சிருக்கு, எல்லா இடத்துலையும் பார்த்தோன்னா அவர் வந்து அப்படியே வாரி தாராளமாக செலவு பண்ணுருக்கு. எல்லா அமைச்சர்கள்ட்டும் பணம் வச்சிருப்பீங்க, எல்லாரும் பார்த்தோன்னா கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு ஊழல் குற்றச்சாட்டு வந்துட்டே இருக்குது. அதிலெல்லாம் பார்த்தோன்னா ஒரு ரெண்டு கோடி செலவு பண்ணாலும் நீங்கள் இந்த வந்து ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம். அந்த மாதிரி விஜயனை கொள்ளையடிச்சு வச்சிருக்காரு. அவர் இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்காரு, அங்கங்கே சில கட்டமைப்புகளை பலப்படுத்திட்டு இருக்காரு. அடுத்தது தேர்தலை சந்திக்கணும். ஒரு தேர்தலில் ஒரு தொகுதிக்கு பார்த்தோன்னா நாற்பது லட்ச ரூபா செலவாகும்னு சொல்கிறாங்க தேர்தலை சமாளிக்கிறதுக்கே. அப்போ எத்தனை தே எத்தனை இடத்துல பார்த்தோன்னா தளபதி விஜய் அவர்கள் செலவு பண்ண வேண்டியது இருக்குது. இந்த மாதிரியான பல செலவு அவருக்கு இருக்குது. அவரோட சொந்த பணத்தை அவர் வச்சிருக்காரு. அவர் பார்த்தோன்னா இப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பில்லை. வாய்ப்பில்லைன்றதையும் தாண்டி அது முடியாத ஒரு சுச்சுவேஷன்.
இப்போ விஜய் அவர்கள் கேட்பாங்க, இரநூறு கோடி விட்டுட்டு வர்றாரு அப்படின்னா அந்த இரநூறு கோடி இருக்குல்ல, அந்த இரநூறு கோடியை வச்சு நீங்கள் மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு போகலாமே, எதுக்கு அரசியலுக்கு வர்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதே கொள்ளையடிச்சு ஆயிரம் கோடி இருக்கலாம், அந்த ஆயிரம் கோடி கொள்ளையடிக்காமல் இருந்தாலே மக்கள் பார்த்தோன்னா நார்மலாக லைஃப் வந்துட்டு போயிடுவாங்க, மக்களுக்கு தேவையானது சிறந்தது கிடச்சி போயிருமே. இல்லை அப்படின்னா அந்த மக்கள் பணத்தெல்லாம் கொள்ளையடிக்காமல் அந்த பணத்தை அப்படியே மக்களுக்கே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எல்லா திட்டங்களும் மக்களுக்கு போய் சேர்ந்துரும். அப்படி இருக்கிறப்ப உங்கள் கட்சி யாருமே எதிர்க்கவும் மாட்டாங்க, மக்களும் பார்த்தோன்னா உங்கள் சைடு தான் நிற்பாங்க. விஜய் மாதிரியான ஆட்களெல்லாம் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, அவங்கள ஆரம்பிச்சிருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. கொள்ளையடிச்ச பணத்தை பார்த்தோம்னா நீங்கள் எப்படி பண்ண வேண்டியதானே, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் அதில் பார்த்தோன்னா மாநாடு நடத்துவாங்க, பொதுக்கூட்டம் நடத்துவாங்க, ஸ்நாக்ஸ் பாக்கெட் கொடுப்பாங்க. ஆனால் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தால் ஏன் பண்ணலன்னு கேட்பாங்க. என்ன கொடுமையாக இருக்குது. சொந்த பணத்தை வச்சுட்டு பார்த்தோன்னா இவர் இவ்வளோ விஷயம் பண்ணல அப்படின்னு பேசுறீங்க, பண்ணல அப்படின்னு பேசுறீங்க. அப்போ ஆயிரம் கோடிக்கு மேலே கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்களா, அந்த பணத்தை எடுத்தாலே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் பாதி கஷ்டம் தீர்ந்துடுமே. இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு அக்கௌண்ட் ஒவ்வொருத்தரோட அக்கௌண்ட்லேயும் பார்த்தோன்னா அட்லீஸ்ட் நான் கடைசியாக சொல்கிறது ஒரு ரெண்டு லட்சம் போட்டு விட்டீங்கன்னா கூட அந்த ஆயிரம் கோடியில் எத்தனை பேரோட வாழ்க்கை பார்த்தோன்னா சிறப்பாக இருக்கும். அதெல்லாம் பண்ணலாமே. ஒரு அமைச்சர் மேலே ஆயிரத்தி இருபது கோடி ஊழல் அப்படின்னு வருது, இன்னொருத்தர் மேலே பார்த்தோன்னா ரெண்டாயிரம் கோடி ஊழல்னு வருது டாஸ்மாக்கில். இந்த கொள்ளையடிச்ச பணத்தெல்லாம் எடுத்து மக்களுக்கு செலவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து உங்களை எடுத்து கட்சி ஆரம்பிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டு இரநூறு கோடி விட்டுட்டு வர்றாரு, அதை எடுத்து பண்ண வேண்டியதான் நன்றது. ஆனால் ஆயிரம் கோடி இவங்க பார்த்தோன்னா நல்லா நொட்டி வச்சுப்பாங்க. இதில் பேசும் படம் தற்கொலைகளுக்கு பாடம். அப்படியே ஆப்போசிட்டு உங்களுக்கு தான் அது வரும். விஜய்க்கெல்லாம் வரக்கு வாய்ப்பு இல்லை, விஜய் ரசிகர்களுக்கு அது வாய்ப்பு வர வாய்ப்பு இல்லை. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சேரில் ஸ்நாக்ஸ் பாக்கெட் இருக்குது, ஸ்நாக்ஸ் பாக்கெட்டை காணோம், சேர் மட்டும் இருக்குது, அங்கே உட்காரக்கு ஆள் இல்லை, எகிறி குதிச்சு ஓடிட்டு இருக்காங்க. பேசும் படம் அதையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இதை முதல்ல கற்றுக் கொடுங்க அப்படின்னு. சரி, இனிமேல் இந்த டூ பாயிண்ட் டூ அப்படின்னு இந்த திராவிடத்தை பற்றி ஒரு புக் ஒன்று எழுதியிருக்காரு இந்த அண்டாவாயன். இதில் வேற சில பேர் வாங்கவே மாட்டேங்கிறாங்க போல். சத்யராஜ் அவர்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா இனாமாக கொடுத்துட்ருக்காரு, இலவசமாக கொடுத்துட்ருக்காரு. யாரும் வாங்க மாட்டாங்க போல், அதனால் இலவசமாக இவரே பார்த்தோன்னா எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன் வேண்டும் திராவிடம் அப்படின்னு மாதிரி எழுதியிருக்காரு. சரி, ஓகே. இதில் உங்களோட கொள்கை நீங்கள் சொல்கிறீங்களே, இந்த பேசும் படம் அப்படின்னு தற்கொலைகளுக்கு பாடம் அப்படின்னு போட்டிருக்கீங்களே, அதில் அங்கே வந்த திமுகவுக்கு அந்த இளைஞரணி மாநாட்டுக்கு வந்த நபர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஒருத்தர் ஒயின் ஷாப்பில் போய் குடிச்சிக்கிட்டு இருந்தார். இன்னொரு சைடு பார்த்தோம்னா வாழைத்தார்களை தேங்காய்களெல்லாம் திருடிட்டு போயிட்டு இருக்காங்க, அதாவது எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான நபர்கள் இந்த சைடு. இந்த பக்கம் பார்த்தோம்னா வந்து செவரேறி குதிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க தலைவர்கள் பேசும்போது. அடுத்த டைம் ஒரு புக் எழுதுனீங்க அப்படின்னா திமுகவுக்கு வருபவர்களின் கவனத்திற்கு அப்படின்னு ஒரு புக்கை எழுதி அங்கே நீங்கள்லாம் வரும்போது வாழைத்தாரை எடுக்கக்கூடாது, இளநீங்களை பிடுங்கக்கூடாது, அங்கே வைக்கப்பட்டிருக்கிற பழங்களை எடுக்கக்கூடாது, இதெல்லாம் பார்த்தோன்னா நாகரிகம் கிடையாது, இந்த மாதிரியான வேலைகளை தயவு செஞ்சு பண்ணாதீங்க, நம்ம கொள்கையில் ஒரு கட்சி அப்படி இருக்கிறப்ப இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அதுக்கு ஒரு பேரா புக்கில் எழுதுங்க. இன்னொரு சைடு ஸ்நாக்ஸ் பாக்கெட்டை மட்டும் தூக்கிட்டு ஓடிட்டு சேரில் உட்காந்து தலைவர்கள் பேசுகிறத கேட்காம இருக்காதீங்க, உட்காந்துட்டே சாப்பிட்டுக்கிட்டே கேளுங்க. இந்த பக்கம் வந்து அதை தூக்கிட்டு செவுரேறு குதிச்சுட்டு போகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு இன்னொரு இன்னொரு பேரா எழுதுங்க. இன்னொரு சைடு பக்கத்தில் ஏதாவது ஒயின் ஷாப் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அங்கே போகாதீங்க. நம்ம அப்பா தான் திறந்து வச்சிருக்காரு, இல்லைன்னு நான் சொல்லலை. அப்பா திறந்து வச்சிருந்தாலும் இந்த கட்சியோட பொதுக்கூட்டம் அதுக்கப்புறமா மாநாடெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா போய் நீங்கள் அங்கே ஒயின் ஷாப்பில் குடிச்சிட்டு அப்புறம் கிளம்பிருங்க. நீங்கள் நம்ம அந்த இளைஞரணி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டே வந்து ஒயின் ஷாப்புக்கு போய் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போதே போய் அதில் மிக்ஸ் பண்ணி அதெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்காதீங்க, இது நல்லதில்லை. அப்பா கடை தான் எங்கேயும் போயிடாது, அது அங்கேயே தான் இருக்கும். அதை முடிச்சுட்டு போய் நீங்கள் குடிங்க அப்படின்னு மாதிரி ஒரு அட்வைஸ் பண்ணுங்கள். அதை அந்த புத்தகத்தில் எழுதுங்க. அப்போ அதை அவங்க தெரிஞ்சுக்கிறாங்களான்னு பார்ப்போம். அதெல்லாம் எதுவுமே இல்லை. இதுதான் பார்த்தோன்னா கட்டுப்பாடு உள்ள கூட்டம். இதுக்கு பேசும் படம் தற்கொலைகளுக்கு பாடம் அப்படின்னு வேறு. கவர்மெண்ட் பஸ் இவங்க பார்த்தோன்னா தூக்கிட்டு வந்து மக்களை உள்ள இழுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு பாடம். நீங்கள் ஆளும் கட்சி கேட்டால் கொடுத்துருவாங்க, வேறு யார் கேட்டால் கொடுப்பாங்க. சரி, அப்படி எதுக்கு நாங்கள் வாங்கணும்? மக்கள் பார்த்தோன்னா அங்கங்கே பஸ் இல்லாமல் அவதிப்பட்டு இருக்கும்போது நாங்கள் அந்த பஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் பேசும் பாடம் இல்லை, இது வந்து தற்கொலைகளுக்கு பாடம். உங்களுக்கு தான் சரியாக இருக்கும். அதனால் அதை நீங்கள் பாருங்கள். இப்படி ஒரு விஷயத்த பேசுகிறாரு இந்த அண்டாவாயன். இன்னொரு சைடு இன்னொரு நியூஸ் போயிட்டுருக்கு. திமுகவில் பார்த்தோன்னா ஒரு கூடாரமே காலி ஆயிடுச்சு. திமுகலேருந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு பேருக்கு மேலே வெளியே போயிட்டாங்க. முக்கியமான நிர்வாகிகளை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்க ஒரு ஏரியாவில் அப்படின்னு மாதிரி ஒரு நியூஸ் வருது. திமுகவில் மொத்த கூடாரமும் காலியாகுது, எங்கப்பா கொள்கை அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுது. இந்த பக்கம் தாவேக்கால கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து செங்கோட்டையன் சார்பில் பார்த்தோன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்தோன்னா வந்து தாவேக்கால சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை எடுத்து அவர் வீடியோ போடுறாரு, அது நடந்துட்டு இருக்கு. அந்த பக்கம் கூட்டம் கூட்டமாக தாவேக்கால வந்து இணையிறாங்க. இந்த பக்கம் கொத்து கொத்தா பார்த்தோன்னா திமுகலேருந்து வெளியே போகிறாங்க. அதிமுகலேருந்து தாவேக்காவுக்கு உள்ளே வர்றாங்க, திமுகலேருந்து வெளியே போகிறாங்க. இந்த லெவலில் இருக்குது இவங்களோட கொள்கை கட்சி. எழுபத்தைந்து வருட ஆண்டுகால கட்சி அப்படின்றாங்க, கொள்கையுள்ள கட்சின்றாங்க. அங்கே ஒன்றுமே இல்லை, கூடாரமே காலியாக வெளியே போயிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு அதை ஸ்டாப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தோன்னா தாவேக்கால யாருமே இல்லை, கொள்கை இல்லாத கூட்டம் அப்படின்றத பற்றி பேசலாம். சரி, ஓகே. அப்புறம் அந்த பேசும் படம் அது சொன்னார்ல உதயநிதி அவர்கள் அங்கே பேசிகிட்டு இருக்காரு. எங்கே? ஈரோட்டு மண்ணில். அவருக்கு ஒரு தனியாக ஒரு பேரா நீங்கள் எழுதுங்க செந்தில்வேல் அவர்களே. ஈரோட்டு மண்ணில் பெரியார் வாழ்ந்த மண்ணில் அங்கே போய் நின்றுக்கிட்டு ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர்னு பேசிகிட்டு இருந்தார்ல, இது எந்த இடத்துல பார்த்தோன்னா என்ன மாணவுக்கு கொள்கை அந்த இடத்துல விட்டு கொடுத்தாரு உதயநிதி அவர்கள் அப்படின்னு கேட்டு ஒரு புத்தகம் எழுதுங்க. திராவிடத்தை முழுசாக ஏற்றுக்கிட்ட கும்பல் தான் நீங்கள். முக்கியமாக கட்சியில் இருக்கிறவங்களாம் விட்டுருங்க, அவங்கள கேட்டால் அவங்கவுங்க நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலின் அவர்களும் பார்த்தோன்னா பெரியாரை முழுமையாக ஏற்றுக்கிட்டவங்க. அப்படி ஏற்றுக்கிட்டவங்களோட வாயில் எப்படி பார்த்தோன்னா ராஜ் கவுண்டர் அப்படின்ற ஒரு சமூகத்தினுடைய பேர் வருது. அங்கே போய் ஓட்டுக்காக பார்த்தோன்னா நாங்கள் சமூகத்தை கூட காலில் விழுவோம் அப்படின்னு மாதிரி விழுந்தாரே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இந்த இடத்துல எங்கே கொள்கை இருக்குது அப்படின்னு அவருக்கு தனியாக ஒரு புத்தகம் போடுங்க திரு செந்தில்வேல் அண்டாவாயன் அவர்களே அப்படின்னு இந்த இடத்துல நம்ம கேட்குறது. அப்புறம் எப்படி அப்படி பேசலாம்? சரி, நீ புத்தகம் கூட போட வேணாம், அந்த அன்னைக்கு என்ன மாணவுக்கு நீ அதை எதிர்த்து கூட பேசல. விஜய் அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல பார்த்தோன்னா இந்த மாதிரி பேசியிருந்தார் அப்படின்னா பெரியார் கொள்கை தலைவர் ஏற்றுக்கிட்ட விஜய் அவர்கள் பாருங்க கவுண்டர் அப்படின்னு ஒரு சமூகத்தினுடைய பேரை சொல்றாரு அப்படின்னு நீங்கள் பேசியிருப்பீங்களா இல்லையா? இப்போ உங்கள் கட்சியை சேர்ந்த துணை முதலமைச்சர் பெரியார் முழுமையாக உள்வாங்கிட்டவங்க, இவங்க இல்லை அப்படின்னா தமிழ்நாடே இல்லைன்னு சொல்லக்கூடிய இவங்க அப்படிப்பட்ட ஒரு நபர் பார்த்தோன்னா ராஜ் கவுண்டர்ன்ற வார்த்தை எதுக்கு உதயநிதி அவர்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை, ஒரு விமர்சனத்தை அந்த இடத்துல இவர் பத்திரிகையாளர் எழுப்பியிருக்கணுமா இல்லையா? திமுகவோட சப்போர்ட்டாளர் அப்படிங்கிறதுனால தான் வாய் மூடிட்டு இருந்திருக்காரு அண்டாவாயன். பத்திரிகையாளராக இருந்திருந்தால் யாராக இருந்தாலும் பார்த்தோன்னா இது தப்பு, இந்த மாதிரி பெரியார் கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டு சமத்துவம் சமூக நீதி பேசுகிற ஒரு கட்சியில் இருக்கிற துணை முதல்வர் இப்படி பேசக்கூடாது அப்படின்னு ஏற்றிருப்பார். இந்த அண்டாவாயன் பார்த்தோன்னா அதெல்லாம் பண்ணவே இல்லை அப்படின்னா இவர் முழுமையான திமுகவோட குத்தடிமை தானே தவிர பத்திரிகையாளர்லாம் கிடையாது. அதனால் அவருக்கு ஃபஸ்ட்டு பாடம் எடுங்க, அதுக்கப்புறமா பார்த்தோன்னா எங்களுக்கு பாடம் அப்படின்னு நீங்கள் எடுக்கலாம் அப்படின்றத இந்த இடத்துல நான் முக்கியமாக சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த செந்தில் பார்த்தோன்னா இதை பண்ணுவாரானா பண்ண மாட்டார். அவருக்கு நாஞ்சில் சம்பத்தோன்னு சொன்ன மாதிரி யாரோ நாலு கோடி ரூபாயில் ஏதோ வீடு கட்டியிருக்கார் போல், திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பத்திரிகையாளர் பேரில் அப்படின்லாம் அவர் சொன்னார் நாஞ்சில் சம்பத். இந்த இடத்துல நான் எதை சொல்கிறேன், எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா அதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கடந்து போயிடுறதா நல்லது. நம்ம ஒன்று அது வந்து இவர் தான் அப்படின்னு நான் சொல்ல வரல, அதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாஞ்சில் சம்பத் சொன்னார் அப்படின்றதையும் சொல்லிட்டு இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினச்சேன், அதை பதிவு பண்ணிட்டேன், அவ்வளோதான். புக்கெல்லாம் எழுதுறாரு, சரி ஓகே இருக்கட்டும், நல்ல விஷயம்தான். புக்கை எத்தனை பேர் படித்தாங்கன்னு தெரில. ஆனால் இது வரைக்கும் அந்த புக்கை படிச்சுட்டு திமுகவில் இருக்கிற யாருமே பார்த்தோன்னா பெரிய அளவில் பேசவே இல்லை. அப்படின்னா அந்த புக்கை யாருமே படிக்கவே இல்லை அப்படின்றது இந்த இடத்துலையும் கன்ஃபார்மாக தெரியுது, அந்த லெவல் இருக்குது. ஃபஸ்ட்டு இதுக்கெல்லாம் ஒரு தனி புக்கு போடுங்க, அதுக்கப்புறமா தாவேக்காக்கு நீங்கள் பாடம் எடுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நான் இன் பண்ணிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அப்படியே Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates இப்படி நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.